பிரபலமான பாஜக தலைவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். எங்க நிகழ்ந்திருக்கிறது என்றால் உத்தராகண்ட் மாநிலத்தில் இது நிகழ்ந்திருக்கிறது. உத்தராகண்ட் மாநிலத்தை சார்ந்த பிரபலமான பாஜக தலைவர் ரோஹித் நெகி என்று சொல்லக்கூடியவர். இவர் இரண்டு தினங்களுக்கு முன்பு வீட்டுக்கு போகிறது, இரவு நேரத்தில் வீட்டுக்கு போகிறதுக்காக தன்னுடைய மோட்டார் சைக்கிளில் வந்து கிளம்பு போகக்கூடிய நேரத்தில் மர்ம கும்பல்கள் வந்து அவரை சுட்டு படுகொலை செய்திருக்கிறார்கள். இதன் பிறகு வழக்கு விசாரணை நடக்கிறது. அதன் பிறகுதான் தெரிய வருகிறது இவரை சுட்டு கொன்றவர்கள் பாஜக கட்சியை சார்ந்தவர்கள்தான் என்று தெரிய வருகிறது. பாஜக உட்கட்சி விவகாரத்தில் இந்த பாஜகவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நபரை பாஜக கட்சியை சார்ந்தவர்களே சுட்டு படுகொலை செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இவரை குறித்து சமாஜ்வாடி கட்சியை சார்ந்த பிரபலமான ஒரு அரசியல்வாதி பேட்டி கொடுத்திருக்காரு. என்ன கொடுத்திருக்காருன்னா, இந்த ரோஹித் நெகி என்று சொல்லக்கூடிய பாஜக காரன் மீது ஏராளமான கிரிமினல் வழக்குகள் இருக்கிறது. பெண் பெண்கள் விவகாரம் தொடர்பான வழக்குகள் இவன் மீது இருக்கிறது. அப்ப ஏற்கனவே வந்து ஒரு சமூக விரோதி மாதிரி தான் இவன் செயல்பட்டு இருக்கிறான். இப்போ உட்கட்சிக்குள்ளேயும் பிரச்சனைகள் வந்த நேரத்தில் பாஜக கட்சியை சார்ந்தவர்களே இந்த ரோஹித் நெகி என்று சொல்லக்கூடிய இவரை வந்து சுட்டு கொலை செய்திருக்கிறார்கள் என்கிற செய்தி வந்திருக்கிறது. இது உத்தராகண்டில் நடந்திருக்கிறது. இன்னொரு இடத்துல நீங்க பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம், அங்கேயும் யார் ஆட்சி இருக்குன்னா மோடியினுடைய பாஜக தான் அங்கே ஆட்சி பொறுப்புக்கு இருக்கிறது. அங்க வந்து ஒருத்தன் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறான், ஒரு பாஜ பிரபல பாஜக தலைவர். அவனுடைய பெயர் அதுல் சௌரஸ்யா என்று சொல்லக்கூடிய நபர். இவன் எதற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறான் அப்படின்னா, இவன் ஒரு செக்ஸ் ராக்கெட், அதாவது இந்தியாவினுடைய பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய வறுமையில் வாடக்கூடிய பெண்களை வேலைக்கு அழைத்து கொண்டு செல்வதாக கூட்டிக் கொண்டு பல்வேறு மோசமான விஷயங்களுக்கு பெண்களை பயன்படுத்துவதுதான் இவனுடைய வேலை. இவனுடைய மொபைலில் வந்து இன்னைக்கு காவல்துறை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதுக்குள்ள ஏராளமான பெண்களுடைய புகைப்படங்களை வைத்திருக்கிறான். ஒரு புரோக்கர் மாதிரி செயல்பட்டிருக்கிறான்னு வச்சுங்களேன். இவன் வந்து பாஜகவினுடைய மத்திய பிரதேசத்தில் மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவர். இவன் வந்து சிவராஜ் சிங் சௌகான் என்று மத்திய பிரதேசத்தினுடைய முன்னாள் முதல்வரை பற்றியெல்லாம் நீங்கள் கேட்டுப்பீங்க. இந்த சிவராஜ் சிங் சௌகான் கூட ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடியவன் இவன், இந்த அதுல் சௌரஸ்யா என்று சொல்லக்கூடிய நபர். இவன்கிட்ட இவன் எப்படி இவன் இன்னைக்கு பிடிக்கப்பட்டிருக்கிறான் அப்படின்னா, அசாமை சேர்ந்த ஒரு பெண் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வேலை இல்லாமல் இவங்கிட்ட வேலை கேட்டிருக்கிறாங்க. இவன் வேலை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஐயாயிரம் ரூபாய் முதல்ல கொடுத்து இந்த பொண்ணை கூட்டிகிட்டு போயிருக்கிறான். கூட்டிகிட்டு போன இவன் என்ன பண்ணனா, சில நாட்கள்லேயே இவனுடைய சுயரூபம் தெரிஞ்சிருக்கு. இவன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னா, பல ஆண்களுக்கு இந்த பெண் வந்து ஒத்துழைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அழைத்து கொண்டு போயிருக்கிறான். இந்த பெண் மறுத்திருக்கிறார். மூன்று வருடத்திற்கு பிறகு அந்த பிடியிலிருந்தெல்லாம் வெளியே வந்த பெண் இன்றைக்கு வழக்கு பதிவு செய்திருக்கிறார். பொதுவாக மத்திய பிரதேசத்தில் இல்லை, பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்களில் இந்த மாதிரி பாஜக காரன் செஞ்சால் அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணால் எப்படி நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். அதாவது